ப்ரோ, டீக்கு பதிலாக ஏதாச்சும் ஜூஸ்ல பஜ்ஜை முக்கி சாப்பிடுங்க ப்ரோ. ஆனா இந்த மாதிரிலாம் யாரடா கமெண்ட் பண்றா? இப்பவே விருட்டு விருட்டுன்னு செய்யற அந்த டாஸ்க். ஜூஸ் வாங்குறதுக்கு கீழே உருண்டு எந்திரிச்சு போனோம்னா பாத்துக்கங்களேன். சரி ரைட்டு, பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு 10 ரூபா ஜூஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு கடையில் நின்றுட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் நிக்க விட்டாங்க பாத்தீங்கன்னா. அதுக்கப்புறம் என்ன, கடுப்பாகி ரிட்டர்ன் வந்துட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் கூப்பிட்டாங்க. சரி ரைட்டு போவோமேன்னு போனேன். அதுக்கப்புறம் ஜூஸ் சும்மா விருட்டு விருட்டுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
காசு கொடுக்கலையா? காசு கொடுக்கலையா? உண்மையாவா?
சும்மா தானே.
சரி ரைட்டு, பார்த்தீங்கன்னா டாடா குளுக்கோஸ் வாங்கியாச்சு. இதை பார்த்தீங்கன்னா அப்படியே பஜ்ஜில் முக்கி சாப்பிட்ருவோம். அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா நல்லா பிச்சுட்டேன். பிக்கும் போதே பாதி இதை வெளியே கொட்டிட்டேன்னா பார்த்துக்கங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடிச்சு பார்த்தா எப்போவுமே டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்ன, இதுக்குள்ளே பஜ்ஜை முக்கி சாப்பிட்டா தான் எப்படி இருக்க போகுதுங்கிறது எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியாது. அதனால இப்போ என்ன பண்ண போறோம்னா, இதை அப்படியே முக்கி சாப்பிட்டுட்டு ரிசல்ட் என்ன அப்படின்ட்டு சொல்ல போறேன். அதுக்கப்புறம் வாயான்னு பொழந்து லபக்குன்னு ஒரு கடியை கடிச்சு சாப்பிட்டா எப்படி இருந்துச்சுன்னா சும்மா ஜம்முன்னு இருந்துச்சுங்க. இந்த மாதிரி டேஸ்ட் எங்கேயுமே இருக்காது. அப்படி சொன்னா என்னை செருப்பு கடை தேடிங்க. அப்புறம் ஏன்டா அப்படி சொன்னேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆடா பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். சரி ரைட்டு, பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல ஒரு கேவலமா நல்லாவே இல்லை சத்தியமா. அப்புறம் ஏன் ப்ரோ சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆடா பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்காக தானே, அதனால ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க.
ஏன்னா எல்லாருமே சூனா பானா ஆயிர முடியுமாடா? இல்ல பிராந்திய பத்தி தெரியுமா உனக்கு? இங்க பார், பார், பாருடா. அண்ணா, அதுல விஷங்க வந்திருக்கண்ணே. விஷம்?
ஜூஸ் கூட நல்லா இல்லாம போயிட்டு. அட பார்த்தீங்கன்னா அந்த பஜ்ஜை முக்குனதுனால டேஸ்டே இல்லைங்க, சுத்தமாக நல்லா இல்லை.